அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் நடைபெற இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சனி பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. அதில் சிம்ம ராசி உள்ளதா என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சனி பகவான் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 6 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு மாறுவது மிகுந்த நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6 மற்றும் 11ஆம் இடத்தில் அமரும் போது மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சியும் வெற்றி வாய்ப்பையும் அள்ளி கொடுப்பாருங்க. திடீரென செல்வ செழிப்பு அதிகரிப்பது, செல்வ வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக கிடைப்பது, அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டு வெற்றியை குறிக்கோளை எளிதாக அடைவது போன்ற நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுப்பார். அப்படிப்பட்டவர் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோடீஸ்வர யோகத்தையும் கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக 3ஆம் இடமாகிய விருச்சக ராசியும் 6ஆம் இடமாகிய சிம்ம ராசி, 11ஆம் இடமாகிய மிதுன ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தான் சிம்ம ராசியும் தற்போது இருக்குங்க. 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்திற்குள் சனி நுழைகிறார். ரூணரோக சத்ருஸ்தானம் என்பது கடன், எதிர்ப்பு மற்றும் வியாதி போன்ற அனைத்தையும் குறிக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. இவை அனைத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சனி பகவான் கண்டஸ்தானத்திலிருந்து ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்திற்கு மாறுவதால் உங்களுடைய கடுமையான முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அனைத்து வெற்றிகளும் துரிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. புதிதாக நிலபுலங்கள் வாங்குவதற்கான யோகம் மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. புதிய இடம் வாங்குவது, இல்லத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வது, தொழில் ரீதியான முன்னேற்றம் பெறுவது, உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை திருப்திகரமாக அமைவது, பல்வேறு விதமான சிரமங்கள் அனைத்தும் குறைந்து மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கனவிலும் எதிர்பாராத மிகப்பெரிய அளவிற்கு வரவேற்பும் வெற்றியும் கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை சனி பகவான் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி நல்ல முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத நியாயஸ்தராகவும் கொடுப்பதிலும் சரி கெடுப்பதிலும் சரி மிக சிறந்த பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாகவும் இருப்பவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ ஏழரை சனியாக அல்லது கண்டச்சனியாக அஷ்டம சனியாக அர்த்தாஷ்டக சனியாக அமரும்போது நன்மைகள் எதிர்பார்க்க முடியாதுங்க. இது போன்ற நிகழ்வுகளில் எந்த நிகழ்வுமே சிம்மராசிக்காரர்களுக்கு இல்லை. எனவே மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தின் காரணமாக சொந்தமாக நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், இல்லத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடைபெறுதல் போன்ற அனைத்தையும் அசூர வேகத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு தடைபட்டிருந்த பல்வேறு விதமான காரியங்களை தடை இல்லாமல் நிவர்த்தி செய்து மிக சிறந்த வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். இதுவரை சந்தித்து வந்த தடைப்பட்ட விஷயங்கள்ல இனி துரிதமாக அனைத்து விதமான பணிகளும் நிறைவு செய்யப்பட்டு நீங்கள் நினைத்த அசுர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. எனவே அடுத்து வரக்கூடிய 4 மாதங்கள்ல மிக சிறந்த மாறுதலை நிச்சயமாக பெற முடியுங்க. எனக்கு அடுத்த வேலைக்கு கூட வழியே இல்லை என்று நினைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சனி பகவானுடைய இந்த மாறுதல் காரணமாக நல்ல பலன் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு விதமான தடைகள் நிச்சயமாக விலகி சுபிட்சம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் அமைப்பு காரணமாக மிக சிறந்த யோக பலன்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு குடும்ப ரீதியான விஷயங்கள்ல இருக்குங்க. இதுவரை இழுபறியை சந்தித்து வந்த தீர்வு காண முடியாத பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட போகிறது. அப்படி தீர்வு காண்பது மட்டுமல்லாது அவற்றின் மூலமாக நல்ல லாபம் மிக அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. தடைப்பட்ட குடும்ப சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். புதுமனை புகுதல், காதுகுத்து, வளகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விதமான பணிகளை மிக சிறப்பாக செம்மையாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. பல்வேறு விதமான காரிய தடைகள் அத்தனையும் தவிடுபடியாக்கப்பட்டு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுதுங்க. பொதுவாக இந்த தருணத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பாருங்க. ராசியின் அதிபதியான சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடியவராக இல்லை என்றாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் இவை கொடுத்தே ஆக வேண்டும் என்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே நிச்சயமாக எதிர்பார்த்ததை விட சிறந்த நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் 3 ராசிகளில் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய முதன்மை ராசியாகவும் சிம்ம ராசி பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாக அனுபவித்து வந்த பல சிரமங்கள் இந்த தருணத்தில் குறைகிறதுங்க. குறைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் விரும்பிய சலுகைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான கஷ்டங்கள் நிறைந்த உத்தியோக சூழ்நிலையில நீங்கள் விரும்பிய சலுகைகள் கிடைப்பதோடு அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்து நல்ல நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. தடைபட்ட வேலை இல்லாத சூழ்நிலை மாறக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறதுங்க. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை நிச்சயமாக கிடைக்கும். விரும்பியபடியே இடமாறுதல் போன்றவையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வியில் ஆர்வம் என்பது அதிகரிக்கும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மதிப்பெண்ணுடன் பெரிய அளவிற்கு தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டாகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகள் இதுவரை உங்களுக்கு கிடைக்காத ஆபரண சேர்க்கையானது நிச்சயமாக கிடைக்குங்க. ஆடை அணிகலன்கள் வாங்குவதற்கான யோகமும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தடையும் விலகுகிறது. திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற அனைத்துமே மிக சிறப்பாக கிடைக்கும். நல்ல முன்னேற்றமும் தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கியம் என்பது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய யோகம் உருவாகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த மாறுதல் அசூர வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு புத்துணர்ச்சி பெற்று நீங்கள் மிகப்பெரிய அளவில் உற்பத்தியை அதிகரிப்பது மட்டுமல்லாது லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பும் உருவாகிறதுங்க. அரசாங்க உதவிகள் நீங்கள் நினைத்தபடியே கிடைக்கும். போட்டிகள் அனைத்துமே நீங்கி லாபம் அதிகரிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உருவாகிறதுங்க. புதுப்பிக்கக்கூடிய யோகம் மிக அபரிவிதமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பொன் பொருள் துறையில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் மற்றும் தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் மகசூல் அதிகரிக்குங்க. புதிய நிலங்கள், நஞ்சை புஞ்சை தோட்டங்கள் வாங்குவது, பண்ணை நிலம் அமைத்தல் போன்றவையும் சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் இருந்த விரயங்களும் கட்டுக்குள் வந்து நீங்கள் நினைத்த அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் நல்ல யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. இந்த தருணத்தில் விவசாயத்துறையில் இருப்பவர்கள் மற்ற துறையில் இருப்பவர்களை விட விவசாயம் சம்பந்தப்பட்ட இயந்திரங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் கிடைக்கிறது. எனவேதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரூணரோக சத்ருஸ்தானத்தில் நுழையக்கூடிய சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக உச்சபட்ச வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் விலகி நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு அதீத நன்மை கிடைக்கும்.